திறனாய்வு போட்டியின் ஆரம்ப நிகழ்வில் எமது விருந்தினர்கள் தற்போது வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இந்த நிகழ்வின் தலைமை எமது வலயக்கல்வி பணிப்பாளர் திருமதி அன்னமலர் சுரேந்திரன். இன்றைய இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினர் திருவாளர் எல் இளங்கோவன், பிரதம செயலாளர், வடக்கு மாகாணம். பணிப்பாளர் தமிழ் வவுனியா தெற்கு கல்வி வலயம் அவர்களை எமது மூன்று அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து
அதனைத் தொடர்ந்து நெல்குளம் பாடசாலையினுடைய, அதனைத் தொடர்ந்து வவுனியா விவேகானந்தா. அதனைத் தொடர்ந்து வவுனியா தந்தி செப்புக்குளம் தோட்டத்தினுடைய வீரன் அனுரன். ஐயப்பிரகாச மகளிர் கல்லூரியுடைய மாணவர்.
ஐ விகிர்தன் பூவரசங்குளம்.
ஆனது எமது வவுனியா தெற்கு வலயத்தின் பெருமையினை
விழா உண்மையிலேயே எமது வலயம் வடமாகாணத்தின் 13 வலயங்களிலும் ஒரு தனித்துவமான வலயம். எமது வலயத்திலே சிங்கள மொழி மூல பாடசாலைகள், தமிழ் மொழி மூல பாடசாலைகள், அதே நேரம் முழு இனத்தையும் கொண்ட இஸ்லாமிய பாடசாலைகள் என்பவற்றை கொண்ட 98 பாடசாலைகள் இயங்கு நிலையில் காணப்படுகின்றன.
அளவு வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மாகாண ரீதியாக, மாவட்ட ரீதியாக, தேசிய ரீதியிலாக அவர்களுடைய திறமைகள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே வெளிப்படுத்தப்பட்டு
සිටිනවා පීඨිකාව අභියසට පැමිණලා සිට ඒ වගේම එකතු වන්නට இதற்கான பொன்னாடையினை
வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவதிலே பெருமை அடைகின்றோம்.
குறிப்பாக காலம் கருதி இங்கே எங்களுடைய மேலதிகாரிகள் சொன்னது போன்று இவ்வாறான களங்கள் எங்களுடைய பிள்ளைகள் அந்த வீர வீராங்கனுடைய அந்த திறமைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அமைவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய மாகாணம் தாண்டி தேசமெங்கிலும் தங்களுடைய திறமைகளை காட்டுகின்ற வீர வீராங்கனைகளை உருவாக்கித் தருகின்ற ஒரு களமாக வியாபித்திருப்பது என்பது மிகவும் பெருமைக்குரிய விடயமாக இருக்கிறது.
செல்வன் அஸ்வின் பிரைன் 20 வயது பிரிவில் 50.